الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
அண்ட சராசரத்தை படித்த இறைவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். எனக்கு நிறைய அரபியெல்லாம் தெரியாது, அது செலவாத்து இந்த நிறைய விஷயம்லாம். முகமது நபி அவர் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். மேலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். பொதுவாகவே ஒரு முஸ்லீம் அவங்கள பற்றி வந்து பேசணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து பேச ஆரம்பித்தாங்களாவே எங்கள் ஊரில் இருக்கிற மக்களும் சரி, வெளியில் இருக்கிற மக்களும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கண்ணோட்டம் வந்து பொதுவாகவே வச்சுக்கிறாங்க. என்னன்னாக்கா, இவங்க வந்து முஸ்லீம்களுக்கு ஆள் சேர்த்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் கூட்டம் சேர்க்குறாங்க அப்படின்ட்டோ, அல்லது இவங்களை வந்து நம்மளை மாற்ற பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பொதுவாகவே சொல்லிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை மாதிரியே வெள்ளிக்கிழமைனா கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுவான மக்களுக்கு அவங்க ஒரு சிந்தனை வச்சுட்டு இருக்கிறாங்க. கூடவே இன்னொன்று, அவங்க வச்சுருக்கிற அந்த கோயிலில் அல்லான்னு ஒரு சாமி இருக்கிறான். முஸ்லீம்களுக்கெல்லாம் குலதெய்வம் அல்லான்றவன் தான் சாமி, நமக்கு நம்ம ஊர் சாமி, அவங்களுக்கு அவங்க ஊர் சாமி அப்படின்றது தான் வந்து எல்லோரும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு வேறு ஒரு விஷயத்தில் இருந்துட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட பின்னாடி தான் ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒரு ஃபீலிங்காகவே இருக்கும், நம்ம ஏன் ஆரம்பத்துலேருந்தே முஸ்லீமாக பிறக்கலை அப்படின்ட்டு தோணும். எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா முஸ்லீமாக பிறந்ததுலேருந்தே முஸ்லீமாக இருக்கிறதுன்றது அது ஒரு வரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் சஜிதா செய்யலை அப்படின்ட்டு எனக்கு ஒரு சில தோணும். ஏன்னா 26வது வருஷத்துல தான் வந்து நான் கலிமா சொன்னது. அப்படின்னா நான் 25 வருஷம் நான் என்ன படைச்சவனுக்கு நான் வந்து சஜிதா செய்யலை அப்படின்றப்போ மற்ற முஸ்லீம்களும் சரி, பள்ளிவாசலில் ஒரு குழந்தை தொழுதுட்டு இருந்துச்சுனாக்காவே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும். இந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே சஜிதா செய்யுது, ஆனால் நான் 25 வருஷமாக சஜிதா செய்யலை அப்படின்ற விஷயம் எனக்குள்ளே வரும். ஃபஸ்ட்டு எந்த ஒரு முஸ்லீமும் வந்து நம்மக்கிட்ட பேசும்போது வந்து அவங்க வந்து கூட்டத்துக்கு ஆள் சேர்த்துக்கிறாங்க அல்லது வந்து நம்மளை முஸ்லீம்களை மாற்ற பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம வந்து அதிகமாக பார்த்துக்க தேவையில்லை. ஏன்னா ஒரே ஒரு விஷயம், அவங்க நம்மக்கிட்ட வந்து இதுதான் இஸ்லாம்னோ இதுதான் குரான்னோ அல்லது இவர் தான் கடைசி நபின்னோ சில விஷயங்கள் சொன்னாலும் அதை வந்து கூட நம்ம ரெண்டாவது பட்சமாக வந்து எடுத்துப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு மனுஷனும் தான் ஏன் சாகணும் அப்படின்ற விஷயத்த கையில் எடுத்து அவன் யோசித்து பார்த்தானாவே அதுக்கான ஒரு புதிர் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா ஒரு வண்டி இருக்குது, அந்த வண்டி நிறைய பெட்ரோல் இருக்குது, எல்லாமே எல்லா பார்ட்ஸுமே கரெக்டாக இருக்குது அப்படின்றப்போ அது ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அது வந்து ரிப்பேர் ஆகி நிற்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அது ரிப்பேர் ஆகி நிற்குதுனாக்கா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அது மாதிரி தான் நான் இன்றைக்கி பிறந்தேன், நேற்று உயிரோடு இருந்தேன், முந்தா நேற்று உயிரோடு இருந்தேன், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உயிரோடு இருந்தேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி உயிரோடு இருந்தேன், அப்புறம் குழந்தைய விளையாண்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ளே அம்மா வயிற்றுல இருந்தேன். அப்போ அதுக்கு முன்னாடி நான் எங்கே இருந்தேன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதே போல் நான் நேற்று ஒரு 3 வேளை சோறு சாப்பிட்டேன், 8 மணி நேரம் வேலை செஞ்சேன், ஒரு 13 மணி நேரம் தூங்கினேன். அதே மாதிரி போன வருஷம் நான் 3 வேளையும் சாப்பிட்டேன், 8 மணி நேரம் வேலை செஞ்சேன், 13 மணி நேரம் தூங்கினேன். இப்படியெல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் கரெக்டாக தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நான் பிறந்ததுலேருந்து 3 வேளை சாப்பிட்றேன், 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன், 13 மணி நேரம் தூங்கிட்டு வரேன். இதே தான் நான் மீதி உள்ள வருஷமும் செய்ய போகிறேன். இப்படியெல்லாம் நான் கரெக்டாக தானே பண்ணிட்டு வரேன், நான் ஏன் சாகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது, ஸோ பிறக்கிறதுக்கு முன்னாடியும் இறந்ததுக்கு அப்புறமும் ஏதோ ஒரு சம்திங் விஷயம் இருக்குது. அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கிற இந்த வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடணும்னாவே ஓரளவுக்கு இறைவன்னா யார் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிடலாம். இறைவன்னா ஒருத்தன் இல்லவே இல்லை அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சாதாரணமாக ஒரு சாம்சங் ஃபோன் இருக்குனாக்கா அந்த ஃபோனை தயாரிக்கிறதுக்கு சாம்சங் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அப்படிங்கும்போது இந்த பூமியாக இருக்கட்டும், இந்த வானமாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், நட்சத்திரமாக இருக்கட்டும், மற்ற அனைத்து ஜீவராசியாக இருக்கட்டும், இது அனைத்தையுமே வந்து தானாகவே உருவாகவே இல்லை. எப்படி ஒரு சாம்சங் ஃபோனை தயாரிக்கிறதுக்கு சாம்சங்னு ஒரு கம்பெனி இருக்குதோ, இந்த அண்டா சரசரம், இந்த பூமி, வானம், இது அத்தனையும் கண்டிப்பாக ஒருத்தன் கிரியேட் பண்ணியிருப்பான், அவன் வந்து உருவாக்கியிருப்பான். அப்படிப்பட்ட அந்த ஒரு மாபெரும் சக்தி தான் இறைவன் நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அதை தமிழில் இறைவன் சொல்கிறோம், மலையாளத்தில் படைச்சவனு சொல்கிறோம், இங்கிலீஷில் காடுன்றோம். அது போல தான் அரபியில் அல்லா. அல்லான்னாக்கா முஸ்லீம்களோட குலதெய்வமோ அவங்களுக்கு மட்டுமே தான் ஹெல்ப் உதவி செய்கிற சாமியோ கிடையாது. உலகத்தையே படைச்சவன் இறைவன், இறைவன்னா இறைவன், அவ்வளோதான். அவனுக்கு இன்னும் நம்ம என்ன கண்ணால் பார்க்கவே முடியல. நம்மளை கண்ணாலேயே பார்க்காத ஒருத்தனை கண்ணால் பார்க்காம தான் நம்மளால் வந்து வணங்க முடியும். அப்படின்றப்போ அவனுக்குன்னு தனியாக உருவம் செஞ்சுக்கிட்டோ அதை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கேலி கூத்து அடிச்சுக்கிட்டோலாம் இருந்தோம்னா அது எப்படி நமக்கு அது நமக்கு நாமே கேட்டுக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால தான் முஸ்லீம்ங்க யாராவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசுனாங்கனாக்கா தயவு செஞ்சு அவங்க பேசக்கூடிய அந்த விஷயத்தை தயவு செஞ்சு கேட்டு பாருங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் முஸ்லீம் ஆனது பின்னாடி நீங்களே யோசிப்பீங்க, ஆகா நான் இத்தனை வருஷமாக நான் என்னை படைச்சவனுக்கு நான் சஜிதா தலை வணங்காமல் இருந்திருக்கிறேனே அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு ஏக்கம் வரும் கண்டிப்பாக. அப்போவே உங்களுக்கு தோணும், நான்லாம் ஏன் பிறந்ததுலேருந்தே முஸ்லீமாக ஆகலை, ஏன் எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு பிறந்ததுலேருந்து இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு தான். அதுபோல் ஒரு மனுஷன் தான் ஏன் சாகணும் அப்படின்றத விஷயத்தை தனக்கு தானே கேட்டுக்கிட்டானா கண்டிப்பாக அவனால் இறைவன் யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு கண்டிப்பாக அமையும். இதே மாதிரி கேள்வியை நானும் கேட்டிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஸ்கூல் படிக்கிறப்போ என் ஃப்ரெண்டு சையத் கஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில விஷயங்களை இஸ்லாத்தை பற்றி சொன்னார். அதுலேருந்து நான் காலேஜ் படிக்கிறப்போ வரைக்குமே ஏக இறைவன்றவன் ஒரே ஒருத்தன் தான் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் அவனுடைய தன்மைகளை பற்றியோ முகமது நபியுடைய வாழ்க்கை வரலாறை பற்றியோலாம் எனக்கு இன்னும் முழுசாக தெரியாது. அதுக்கப்புறம் காலேஜ் முடித்த பின்னாடி இங்கே நான் சென்னை வந்தேன். சென்னை வந்த பின்னாடி நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் போன ரம்ஜானில் தான் ஒரு முடிவு வந்தேன். இந்த ரம்ஜானில் நான் கண்டிப்பாக நோன்பு வச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதுக்கப்புறமா களிமா சொன்னேன். களிமா சொன்னதுக்கப்புறமும் ஏக இறைவன் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்கிற விஷயம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு மீதி விஷயம்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மதரசா கூப்பிட்டு போனாங்க. அங்கே சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் இஸ்லாம்னா இதுதான் சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாகவே தெரிஞ்சுது. தயவு செஞ்சு உங்ககிட்ட யாராவது ஒரு முஸ்லீம் வந்து பேசினாங்கனாக்கா அவங்கக்கிட்ட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது ஒரு 10 நிமிஷமாவது கேட்டு பாருங்க. ஏன்னா அவங்க முஸ்லீம்ங்க யாரும் தங்களுடைய இனத்தை பெருக்கிக்கணுன்றதுக்காகவோ நாங்கள் தான் உசந்தவங்க அப்படின்ட்டு அவங்க காட்டிக்கணுன்றதுக்காகவோலாம் அவங்க வந்து பேசிட்டு இருக்கல. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் முஸ்லீம்களாக ஆகிறத யாராலையுமே தடுக்க முடியாது. அதுதான் ஏன்னா உண்மை. ஏன்னாக்கா இன்றைக்கி நான் முஸ்லீம் ஆகலை அப்படின்னாக்கா நாளைக்கு என் பையன் முஸ்லீம் ஆகலாம், அல்லது என்னுடைய பேரன் முஸ்லீம் ஆகலாம், அல்லது அவனுடைய பேரன் முஸ்லீம் ஆகலாம். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே கண்டிப்பாக ஒரு நாள் முஸ்லீம் ஆவாங்க. ஆனால் என் பையனோ என் பேரனோ வந்து முஸ்லீம் ஆகும்போது நான் முஸ்லீம் ஆகாமல் இறந்துட்டு போயிட்டேன் அப்படின்னாக்கா என்னோட நிலைமையே வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு கை சேதப்பட்ட போனவனாக தான் வந்து என்னுடைய நிலைமை இருக்கும். ஏன்னாக்கா இந்த ஒரு வேதம், இந்த குரான் அப்படின்ற இந்த வேதத்தை வந்து யாராலையும் அழிக்கவும் முடியாது. அது மாதிரி ஒரு அத்தியாயத்தை கூட யாராலையும் உருவாக்கவும் முடியாது. இஸ்லாத்தை நம்ம வந்து பொய்யை நினச்சிட்டாலோ அல்லது இந்த இறைவேதத்தை வந்து நம்ம பொய்யை நினச்சி ஒதுக்கிட்டாலோ அதில் இருக்க மாதிரியான ஒரே ஒரு அத்தியாயத்தை ஏன்னு நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இறைவன் வந்து குரானில் வந்து சவால் விட்டு காட்டுறான். நீங்கள் அப்படி உங்களால் கொண்டு வர முடியலையா, இந்த வேதம் பொய், இஸ்லாம்னா அது பொய் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்காக நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா நரக நெருப்புனா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்த்துக்காங்க. ஏன்னா அது வந்து நிராகரிப்பாளர்களுக்காகவே நான் உண்டாக்கி வச்சிருக்கிறேன்னு இறைவன் சொல்கிறான். என் பேரன் அல்லது என்னுடைய பேரனுடைய பேரன் யாராவது ஒருத்தர் வந்து முஸ்லீம் ஆகலாம். இன்றைக்கி நான் முஸ்லீம் ஆகலாம், எனக்கு இதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு நான் ஒதுங்கிட்டாலும் என்னுடைய வம்சத்தில் யாராவது ஒருத்தர் முஸ்லீம் ஆவான். ஆனால் நான் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் கை சேதப்பட்டு போய் நான் நிற்பேன். அந்த மாதிரி தான் அதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் வந்து அந்த மாதிரி என்னை போகக்கூடாதுன்னு நினச்சி எனக்கு மாஷாலாம் நாடி இருக்கான். எல்லா புகழுமே இறைவனுக்கு. தயவு செஞ்சு முஸ்லீம்ங்க யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது வந்து பேசுனாங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அதை கேட்டு பாருங்கள். அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா அவங்க யாரும் போட்டதான் ஆள் சேர்க்கலை. நான் எல்லோரும் சொர்க்கம் போகணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயமே.
நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.